ஹாய்ங்க, எல்லாருக்கும் வணக்கம். இப்போ நாங்கள் திருச்செந்தூர் சாமி முருகனை பார்த்துட்டு அப்படியேன்னு வர்ற வழியில அண்ணா இங்கே ஃபுல்லாகவே உப்பு தோட்டமாக இருந்துச்சு. நாங்கள் கத்திரிக்காய் தோட்டம், முருங்கைக்காய் தோட்டம் பார்த்துட்டோம். ஃபுல்லாகவே உப்பு தோட்டமாக இருக்குது. அப்படியேன்னு அண்ணாட்ட வந்து எப்படி நான் நீங்கள் ப்ராசஸ் பண்ணுறீங்க அப்படின்னு கேட்கலான்னு வந்தோம். அதை வந்து இப்போ அண்ணா சொல்ல போகிறாங்க. வாங்கண்ணா.
உப்பு இங்கே பாருங்கள், இது ஃபுல்லாகவே உப்பு தான். அந்த சைடு ஃபுல்லாகவே அங்கங்கே எப்படி குவிச்சு வச்சுருக்காங்க பாருங்கள், மணல் மேடு மாதிரி.
நம்ம புல்லுக்கட்டு வெங்காயம் அந்த மாதிரிலாம் குமிச்சு வைப்போம். அது மாதிரி அவங்க உப்பை குமிச்சு வச்சிருக்காங்க. இது எப்படி அண்ணா ப்ராசஸிங் பண்ணுறது?
எப்படி தயாரிக்கிறதுங்க?
போர் வாட்டர் தாங்க.
ஆ
ஆ.
இங்கே வந்து நூறு அடிக்கு கீழே போனாலே உப்பு தண்ணி தான்.
ஆ
அதில் வந்து இப்போ நமக்கு வந்து இந்த போர் வாட்டரில் வந்து டிகிரி வந்து ஏழு டிகிரி இருக்குது. இந்த இருக்கு
ஆ
ம்.
பாருங்க,
ஆ
ஓ,
இதுதான் ஹைட்ராமீட்டர் டிகிரி பார்க்குது.
ஆ
உப்பு பார்க்குறது, உப்பு செக் பண்ணுறதுங்களா?
ஆமாம், செக் பண்ணுது மிஷின்
இந்த மிஷின் வந்து உப்பு.
சரிங்க.
ஹைட்ராமீட்டர்னு சொல்லுவோம்.
ஆ
எடுத்து.
ஈயகுண்டு பாத்திரம், நீரின் எடை கண்டுபிடிக்க ஈயகுண்டு பாத்திரம் இருக்குல்ல, அதுதான் இது.
ஓ, சரி சரிங்க.
ஆ சரி சரி.
இதில் செவன் டிகிரி இருக்கா?
ஆ
ம்.
இது வந்து உங்களுக்கு வந்து இந்த தண்ணி போக போக ஒவ்வொரு தெப்பத்துலேயும்
ஆ.
ஆ ஆ
அந்த வாம்படை இருக்கும்.
ஆ.
அது அப்படியே சுற்றி சுற்றி வர வர
ஆ
சரிங்க.
அந்த வெயிலுக்கும் காற்றுக்கும் அலடிக்கல,
ஆ.
ஆ
அதில் கால் டிகிரி அரை டிகிரி அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக கூடி வரும்.
ம்.
ஆ
இரு கொஞ்சம் கொஞ்சமாக கூடி வரும்.
ம்
ம்.
அதில் வந்து இருபத்தஞ்சி டிகிரி ஆனால் மட்டும்தான் உப்பாகும்.
ஆ
ஆ.
இருபத்தி நாலரை போனாலும் அந்த உப்பு தன்மை கரையும்,
ஓ, சரி.
சரி சரி.
உப்பு கரையும்.
உப்பு கரைஞ்சி போயிடும்.
ஆமாம், ஓ உப்பாயிரும்.
இருபத்தி அஞ்சு வந்துருச்சு அப்படின்னா அப்போ அப்படியே உப்பு கல்லுப்பு.
அது ஒரு நீங்கள் ஒரு ஒரு வாளியில் ஒரு பக்கெட்டில் கோரி வச்சாலும் அந்த உப்பு இறங்க தான் செய்யும்
ஆ
ஓ, சரி.
இருபத்தஞ்சி டிகிரி இருந்தால்.
ஆ
இப்போ வாங்க, இப்போ நம்ம இந்த இளந்தண்ணி இப்படி வருதுல்ல சுற்றி,
ம்.
ஆ
அங்கே வாங்க, பாத்திக்குள்ளே வாங்க, டிகிரி அதில் ஏற்றி எடுத்து காட்டுங்க.
வாங்க வாங்க.
இதான் தண்ணி தான்.
இந்த இந்த தண்ணி தான் இப்போ அங்கே ஃபுல்லாக போடுறது எல்லாமே.
ஆமாம், இந்த இது ஒவ்வொரு தெப்பமாக வருதுல்ல சுற்றி,
ஆ
ம்.
அதில் வந்து நேருக்கு வரும்.
ஒவ்வொரு ஒவ்வொரு தெப்பத்துக்கும் ஒவ்வொரு ப்ராசஸிங்.
ஆமாம், கால் டிகிரி அரை டிகிரி அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக தான் கூடி வருது.
ம்.
ஆ
ஓகே, பாஸ் பண்ணிக்கலாம்.
ஆ
ம்.
இப்போ அங்கே தண்ணி ஏழு டிகிரி இருந்தது, எப்படி சுற்றி பாத்திக்குள்ளே வருது இருபத்தஞ்சி டிகிரி ஆகுதுன்னு பாருங்க.
ஓ,
ஆ அங்கே ஏழு டிகிரி இருந்தது, இங்கே இருபத்தி அஞ்சு.
ஆமாம், இருபத்தஞ்சி இருபத்தாறு டிகிரி இருக்கும்.
பாருங்க எப்படி
என்ன வீடியோ என்ன
பொறு பொறு.
ஏ, தண்ணி மோந்து வச்சா கீழே அந்த இது இறங்காது.
இது இது இறங்காது. என்ன இருக்கலாம், இப்போ இருபத்தி எட்டு இருக்குது.
ம் ஆ
ஓ, சரிங்க.
சரியா? இன்னும்
ஆ.
ம்
இருபத்தி ஒம்பது மேலே இருந்துச்சுன்னா அந்த தண்ணி அந்த தண்ணி வெளியே வெளியே கழிச்சிட்டு திருப்பி இருபத்தஞ்சி டிகிரி உள்ளே குத்தணும்.
ஆ
ஓ, மறுபடியும் நல்ல தண்ணி விடுவீங்களா?
இருபத்தஞ்சி டிகிரி பாய்க்கணும். ஆமாம்
உப்பு அதிகமானாலும் நீங்கள் விட மாட்டீங்க.
ஆ
ஆமாம், இருபது அதாவது முப்பது டிகிரிக்கு மேலே இருந்துச்சுன்னா மெக்னீசியம் ஏறும்.
ஓ.
ஆ
அதேமாதிரி இருபத்தி அஞ்சுக்கு கீழே வச்சுனாக்கி கால்சியம் அதிகமாகும்.
ம்.
கால்சியம்.
அது கம்பெனியில் எடுக்கிறதுக்கு எடுக்க மாட்டாங்க.
ஆ
கரெக்டான டிகிரியில் வாரினா மட்டும்தான் எடுப்பாங்க.
ஆ
அதான் நல்லா இருக்குங்களா சமைக்கிறதுக்கு?
ஆமாம், அதுதான் சாப்பாட்டுக்கு எல்லாமே. அதுக்கெல்லாம் அயோடின் எதுவுமே கலக்க வேண்டி இருக்காது.
ம்.
ஆ
சரி.
அப்படி இதுக்கெல்லாம்
இந்த உப்பு நீங்கள் என்ன ரேட்டுக்கு கொடுக்குறீங்க?
இந்த ரேட்டு இப்போ வந்து ரெண்டாயிரத்தி முந்நூறுலேருந்து ரெண்டாயிரத்தி ஐநூறுரூவா வரைக்கும் இருக்குது டன்னு டன்னு.
ஒரு டன்னு ஒரு ஆ
அப்போனா கிலோ ரெண்டாயிரம்
மழை நேரத்தில் வந்து நாலு ரூபா வரைக்கும் வரும், நாலாயிரம் ரூபா வரைக்கும் போகும்.
ஆ
கிலோ அப்போனா ரெண்டு ரூபா டு அந்த மழை காலத்தில் நாலு
ஆ
உங்களுக்கு வந்து ரெண்டு ரூபா.
ரூபான்னு சொல்ல வர்றீங்க.
ரெண்டு ரூபா ரெண்டு ரூபா மிக்ஸாக வரும்.
ஒரு கிலோ ரெண்டு ரூபாய்க்கு கொடுக்குறீங்க. ஆ
நாங்களாம் இருபது ரூபாய்க்கு வாங்குறோம் கிலோ.
ரெண்டாயிரத்தி ஐநூறு.
நாங்கள் வந்து கத்திரிக்காய் அந்த மாதிரி நாங்கள் நாங்கள் விள விளைஞ்ச காயை வந்து கொடுக்கறது நாங்கள் அப்படி தான் கொடுக்கறது. ஆனால் இவங்க செ எல்லாருமே அந்த செய்கிற இடத்துல வந்து உற்பத்தி செய்கிற இடத்துல விலை கம்மியாக இருக்குது.
உற்பத்தி பண்ணுற இடத்துல விலை கம்மியாக தான் இருக்குது.
அந்த உற்பத்தி ஒரு பக்கம் செஞ்சு இன்னொரு பக்கம் வாங்குற இடத்துல தான் கைமாறி கைமாறி. ஆனா செஞ்சவங்களுக்கு ரேட் இல்ல, அதை வாங்கி விற்கிறாங்க பார்த்துக்கோங்களா, அவங்களுக்கு மட்டும்தான் ரேட்டு.
லாபங்க.
ஆமா, அவங்களுக்கு தான் லாபமா இருக்கு.
இது எப்படிங்க லாபகரமான தொழிலாக இருக்குங்களா உங்களுக்கு?
ஆமாம், இதில் நமக்கு வந்து நட்டம் வராது. இது வந்து ஃபுல்லாக இது லாபம் தான் வரும்.
சரி.
இந்த இதுல ஒரு
நமக்கு வரி கிரி எதுவுமே கிடையாது.
ஒரு ஏக்கரில் எவ்வளோ இது இது மாதிரி எடுத்தீங்கன்னா எத்தனை டன் எடுக்கலாங்க?
இது மொத்தம் அறுபத்தி ரெண்டு ஏக்கர்.
ஆ
ஆ
அறுபத்தி ரெண்டு ஏக்கரில் எழுபது பாத்தி.
ஆ
சரி.
ஒரு நாள் பதிமூணு நாளைக்கு ஒரு திருப்பு வாரும். ஒரு நாளைக்கு ஆறு பாத்தி வரும்.
ஆ
ஆ
ஆ
ஆறு பாத்தி. ஒரு பாத்தியில் அஞ்சு டன்லேருந்து ஏழு டன் வரைக்கும் இருக்கும்.
ஆ சரி.
ஓ ஒரு பாத்தியில்.
பதிமூணு நாளைக்கு வந்து.
ஆ
சரி சரி, அவ்வளோ வருங்களா? சரி, பரவாயில்ல. எங்கிட்ட ஆள்ஸ் ஆள்லாம் ஒர்க் பண்ணுறாங்களா?
இதுல வந்து இப்ப களைச்செடி இதுல
ஆமாம்,
எவ்வளோ கூலி வரும் அவங்களுக்குலாம்?
அவங்களுக்கு காலையில் அஞ்சு மணிலேருந்து ஒம்பதரை வரைக்கும் நிற்பாங்க.
சரி,
நல்லா விடி.
நானூறுரூவா சம்பளம்.
நானூறு ரூபாங்களா?
ஆ ஆ
நானூறு. இப்போ சாயந்தரம் ரெண்டரைலேருந்து இந்த அஞ்சே முக்கால் ஆறு மணி வரைக்கும் நிற்பாங்க.
சரி.
அதுக்கு நானூறு.
எக்ஸ்ட்ரா ஓவர் டைம் மாதிரிங்களா?
ஆமாம், இது ஓவர் டைம். பாத்தி உப்பு இருப்பு அதிகமாக இருந்தால் இப்போ அந்த ரெண்டு நாளாக கூறாப்பாக இருக்கிறதுனால வார்மலுக்கு கம்மி.
ஆ
ஓ சரி.
இல்லைன்னா அந்த போன மாதம் நாங்கள் அடித்த காற்று வெயிலுக்கும் ஒரு பாத்திக்கே எட்டு டன்னு ஒம்பது டன்னு இருக்கும்.
ஆ வெயில் அடிச்சா கொஞ்சம் நிறைய வரும்.
ஓ சரி சரிங்க.
நிறைய வரும்.
ஆ இந்த இது ஒரு பாத்தி.
ஒரு பாத்தினா எப்படி இந்த இந்த அளவுக்குங்களா?
ஒரு தெப்பம்
ஓ சரி சரி.
ஆ, ஒரு தெப்பம் ஒரு பாத்தின்னு சொல்லுவோம்.
ஒரு பாத்துனா இது பார்த்தீங்கன்னா இதுக்குள்ளே இப்போ இந்த தான் ஒரு பாத்திம்பாங்க.
இது வந்து நூறு அடிக்கு நாற்பது. ஆமாம், இந்த ஒரு பாத்தி வாரதுக்கு நானூற்றம்பது ரூபா.
ஆ நாங்க சும்மா ஒரு இதுக்கு தான் பாத்தி.
ஏன்னா இது பன்னெண்டு சென்ட் வருங்களா? பன்னெண்டு பாஞ்சு சென்ட்.
அவ்வளோ. இது வந்து நூறு அடிக்கு நூறு அடி நீளம், அகலம் நாற்பது.
ஆ சரி. அப்போனா இது இது ஒரு அதிகபட்சம் ஒரு பதினஞ்சு அடி. சரி, அந்த பதினஞ்சு சென்ட்டு அதுக்குள்ளே வரும்.
ஆ ஆமாம்,
அந்த பதினஞ்சு சென்ட்டுக்குள்ளே எத்தனை டன் வரும்னு சொன்னீங்க?
இதில் ஒரு பத்து டன் வந்துடும்.
இப்போ பத்து டன். இதுக்குள்ளே பார்த்தீங்கன்னா பத்து டன் வருங்களா?
நல்லா வார்மல் டயத்தில் பத்து டன் வந்துடும்.
நல்லா வெயில் அடிச்சுன்னா எச்சா வரும்.
அந்த இதில் பத்து டன் உப்பு.
வெயிலும் மேக்காத்து அடிக்கும் போது நல்ல அதிக உப்பு வரும். ஒரு நாளைக்கே ஒரு பாத்திக்கு முக்கால் டன் ஒரு டன் உப்பு இறங்கும்.
ஆ ஆ
ஓ
இதுல இருந்து தே- தேவையில்லாத நம்ம அந்த அங்கிட்டு காட்டுகள்ல இருக்க மாதிரி களைச்செடி அந்த மாதிரிலாம் எதுவுமே வராது.
அந்த செடி வராது. அந்த இருக்குல்ல அந்த இது நந்தி தான் வரும்.
ஆ
ஓ அந்த மாதிரி பி- அந்த பூச்சி மட்டும் தான் வரும்.
இதுல வந்து இப்ப நம்ம வேர்க்கடலை
அந்த கோரை புல் அது மாதிரிலாம் எதுவும் வராதுங்க.
ஆ
நம்ம ம- எங்க எங்க சைடு வைக்கிற மாதிரி வெங்காயம் அது எதுவுமே
அதெல்லாம் வராது வராது.
அருகம்புல் அது மாதிரிலாம் வராதுங்க இந்த மண்ணுக்கு.
இப்போ வந்து இப்போ இது வந்து ஃபுல்லாகவே இது என்னென்னா கீழே வந்து ஃபுல்லாக ஃபிலிம்.
ஆ
இந்த தண்ணி கீழே இறங்கக்கூடாது.
ஆ
மழை நேரம் முடிஞ்ச உடனே அப்படியே பாத்தி சும்மா தான் கிடக்கும் மூணு மாதம்.
ஆ
நம்ம இப்போ ஆடி ஆவணி புரட்டாசி ஐப்பசியில் மழை விழுந்துரும்ல, ஐப்பசி தை மாதம் வரைக்கும் சும்மா தான் இருக்கும்.
ஆமா.
ம்.
ஆ
அதுக்கப்புறம் தை மாதத்துக்கு அப்புறம் அந்த மழை தண்ணியில் அந்த மண்ணுக்குன்னு இறங்கியிருக்கும்ல, அதை திருப்பி சுத்துக்கால் எடுத்துட்டு அந்த ஆமாம் அந்த டயத்தில் என்னென்னா ஒரு பத்து டிகிரிலேருந்து பதினஞ்சு டிகிரியில் சிப்சன் இறங்கும்.
சுத்தம் பண்ணிட்டு. ஆ ஆ
அந்த சிப்சம் அது இங்கே இறங்காது. அந்த இருக்கலாம் அந்த நம்ம இளந்தண்ணி தெப்பம் வருது பற்றிலாம் ஏழு
ஆ
ஓ
டிகிரிலேருந்து போகுதுல்ல,
ஆ
ஆ
அதில் அந்த பத்து டிகிரியிலேருந்து ஒரு பதினஞ்சு டிகிரி இருபது டிகிரி வரைக்கும் சிப்சம் இறங்கும்.
ஆ
அது சிப்சம் வந்து சிமெண்ட்டுக்கு மூலப்பொருளே அதுதான்.
சரி சரி.
ஆ
ஓ
அது விலைக்கு அது தனியாக போயிடும்.
அதே விலைக்கு தான் போகுது.
அது விலைக்கு தனியாக போயிடும்.
சிமெண்ட்டுக்கு தனியா சிமெண்ட்.
சிமெண்ட்டு கோப்பை அந்த மாதிரி இது தயார் பண்ணதுக்கு அதுதான் மூலப்பொருள்.
ஆ இப்ப இதுல எதுவுமே வேஸ்டிங் இல்ல.
வேஸ்ட்டே இருக்காது.
ஆ
மழை நேரம் முடிஞ்ச பிறகு சிப்சனுக்கு போயிடுவோம்.
ஆ
சிப்சன் எல்லாமே போயிட்டு இல்லைன்னா நான் அதில் கிடக்கும்.
ஓ
ஆ ஆ சரி.
அந்த டிரான்ஸ்ஃபர் இருக்குங்க, அதில் கிடக்கும் சிப்சன்.
சரி வாங்க இப்போ இந்த இதை பார்க்கலாம்.
அதில் ஒரு
இது இந்த உப்பு எத்தனை டன் வரும்?
இந்த ஒரு குவியல் மட்டும் அறுபது டன் வரும்.
அறுபது டன் வரும்.
அறுபது டன். அறுபது டன் எவ்வளோ கொடுப்பீங்க? எவ்வளோ வரும் அறுபது டன்?
அது ரெண்டாயிரத்தி முந்நூறு கிடக்கும்.
ஆ
ஓ
ரெண்டாயிரத்தி முந்நூறுலேருந்து ரெண்டாயிரத்தி ஐநூறு. வெள்ளை உப்பு வந்து ரெண்டாயிரத்தி ஐநூறுரூவா இருக்குது.
ஆ
நம்பர் ரெண்டாம் நம்பர் குவாலிட்டி வந்து ஆயிரத்தி முந்நூறுலேருந்து ஆயிரத்தி இரநூறு வரைக்கும் இருக்குது.
ம் ம்
கொஞ்சம் கலர் மாறினா அது ரெண்டாம் நம்பரு.
ஆமாம், ரெண்டாம் நம்பர்.
அப்படியே சமைக்கலாங்களா? அந்த சமைக்கிற யூஸ் பண்ணாங்களா?
இது அப்படியே போடலாம். இது இதுதான் கல் உப்பு, ஒரிஜினல் உப்பு, சாப்பிடாத உப்பு.
ஆ
சரி, இதை யூஸ் பண்ணலாம்.
இதை யூஸ் பண்ணால் தான் எந்த நோய் இது வராது.
ஆ
அந்த அந்த பாக்கெட்ல எல்லாம் விற்கிறாங்க பார்த்தீங்களா?
எங்கள் ஓனரே இதான் யூஸ் பண்ணாரு. சென்னையில் இருக்காரு, மெனக்கிட்டு இதை தான் கொண்டு வரு.
பாக்கெட்ல எல்லாம் பார்த்தீங்கன்னா அந்த கால்சியம் இருக்குது, என்னென்னமோ சத்துக்கெல்லாம் இருக்குன்னு சொல்கிறாங்க, அயோடின்லாம் இருக்குன்றாங்க.
அதெல்லாம் அது அதே தேவையில்லை. இப்படி உப்பு சாப்பிடுறதே பெஸ்ட்டு.
இதான் பெஸ்ட்டுன்ற.
இப்படி மண்ணில் போட்டு எடுக்கிறீங்க அதெல்லாம் ஒன்றும்.
அதெல்லாம் வராது. கீழே அப்படியே அதை சிம்னு மாதிரி படிக்கணும்.
ஆ கீழே மண்ணில் இருக்கிறது கீழே ஒட்டிக்கும், மேலே இருக்கிறது மட்டும் தான் வரும்.
ஓ
அதுக்கு மட்டும்தான் வரும்.
இப்போ நாங்கள் இவங்கள்ட்ட வீடியோ எடுத்துட்டு இவங்கள்ட்டயே நாங்கள் எங்கள் வீட்டுக்கு உப்பு வாங்கிட்டு போகலான்ட்டு இருக்கோம். நல்லா இருக்கு. நாங்கள் டேஸ்ட் பண்ணியும் பார்த்தோம், நல்லா கைக்குது. சரிங்களா? ஓகே, அண்ணாக்கு ரொம்ப நன்றி, நாங்கள் கேட்டோடனே வந்து சொன்னதுக்கு. ஓகே, நான் ரொம்ப நன்றி அண்ணா.
சாப்பிட்றதுக்கே இடம் கொடுத்தாங்க.
ஆமாம், திருச்செந்தூர் போயிட்டு அங்கே சாப்பிட்டு சாப்பிடல, இங்கே வந்தால் சாப்பிட்டோம். இவங்கள்ட்ட கேட்டுட்டு சாப்பிட்டுட்டு அப்படியே இவங்களோட ஒரு வீடியோவும் கேட்டோம், ஓகே சொன்னாங்க, முடிச்சிட்டோம். இவங்கள்ட்ட உப்பு வாங்கிட்டு கிளம்புறோம்.
ரோட்டுக்கு அந்த ரோட்டுக்கு அந்த சைடும் பாருங்க, அந்த சைடும் பார்த்தீங்கன்னா உப்பு தான் இருக்குது.
ரோட்டுக்கு அந்த சைடும் பாருங்க, வெள்ளை வெள்ளையா கொட்டி இருக்கு. அது உங்களுக்கு கேமராக்கு கவர் ஆகுதா தெரியல, அங்கேயும் இருக்கு. கண்ணு கெட்டுற தூரம் வாழைத்தோப்பு சொல்ற மாதிரி கண்ணு கெட்டுற தூரம் உப்பு தாங்க. இது ஃபுல்லா அண்ணா இடம் தான். சரிங்களா? ஓகே.